பீடி பிடிக்காத சொன்னா போய் தலா போய் பிடிச்சா யோ.
அம்பையருக்கு பின்னாடி இருக்கிறவங்கள கொஞ்சம் உட்காருப்பாங்க ஸ்டேஜ் பக்கத்துல.
கையற மேல
இது முத்தமிழ் அணிக்கு முதல் வெற்றி புள்ளி.
முத்தமிழ் ஒரு வெற்றி புள்ளி. முதல் வெற்றி புள்ளி முத்தமிழ் அணியினர்.
பீடி நான் ஊதி நீங்க சொன்னதா?
கேப்டன் மட்டும் பேசுங்க. No action point. No ஆரிவன்பா. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. No action point. Out ஆனா பிளேயர்ஸை வெளியே பண்ணிருப்பா நேர்மையா. ஒரு வெற்றி புள்ளி முத்தமிழ் அணிக்கு. தேர்ட் ரைட் பல்லவன் அணிக்கு third raid.
திட்டு திட்டு தலைவர் அப்பதான் வெளியே பீடி பிடிக்காத சொன்னா போய் தலா போய் பிடிச்சா யோ.
Raider out. 1 point Muthamizh. அம்பையருக்கு பின்னாடி இருக்கிறவங்கள கொஞ்சம் உட்காருப்பாங்க ஸ்டேஜ் பக்கத்துல. பிளேயர்ஸ்க்கு டைமரே தெரியல. அம்பையருக்கு பின்னாடி இருக்கிறவங்கள உட்காருங்க அப்படியே. கூப்பிடு. டைமர் நான் டைமர் தெரியல பிளேயர்ஸ்க்கு.
1 பாயிண்ட் பல்லவன்.
கீழே உட்காருங்க அப்படியே. கீழே உட்காருங்க. அம்பையர் பின்னாடி இருக்கிறவங்களா. ராகுல கொஞ்சம் கீழே உட்காருப்பா. டைமர் தெரியல. செல்ஃப் அவுட் தான். ஒன்னில் ஒரு வெற்றி புள்ளி பல்லவன் அணிக்கு. பாயிண்ட் பாயிண்ட் சொல்றேன்.
பல்லவன் 2, முத்தமிழ் 3.
ஒரு வெற்றி புள்ளி பல்லவன் அணிக்கு. நோ ஆர்குமெண்ட் பா, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
பல்லவன் பல்லவன் ஒரு வெற்றி புள்ளி.
Double entry, 1 technical point for Pallavan.
தான் பாக்குறது அந்த வண்டி கிடக்கு தான் பாக்குறது. வண்டி இருப்பாங்க. நீ சும்மா தான் சொல்லுவ, எனக்கு தெரியும். நீ அந்த பக்கமே போயிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். சாவின்னு எத்தனை வந்தே இல்லையா? அது சொல்லு. திருடுறவன் வச்சனே எத்தனை போட்ட கஷ்டப்பட்டு இவன்ட்டு போயிட்டான். ஆட
1 point Pallavan அணிக்கு. ஒரு வெற்றி புள்ளி பல்லவன் அணி. தேர்ட் ரைட் பல்லவன் அணிக்கு இது தேர்ட் ரைட். முத்தமிழ் அணிக்கு சூப்பர் டேக்கல் ஆன் பா. முத்தமிழ் அணி கவனத்திற்கு super tackle on. Super tackle 2 வெற்றி புள்ளி முத்தமிழ் அணிக்கு. வாழ்த்துக்கள் பா முத்தமிழ் அணிக்கு.
முத்தமிழ் அணிக்கு சூப்பர் பிடிப்பா இது.
சூப்பர் டேக்கிள் எடுத்தது 2 பாயிண்ட்.
முத்தமிழ் அணி இரு அணிகளும் 5-5.
செம்ம பலத்தை விளையாடுறாங்கப்பா. 5-5 என்ற வெற்றி புள்ளிகளுடன் இரண்டு அணிகளும் சம பலத்தை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 1 பாயிண்ட் பல்லவன் அணி
பல்லவனுக்கு 1 point.
முத்தமிழ் அணிக்கு. ஒரு வெற்றி புள்ளி பல்லவன் அணி. வெளியே இருக்கிற அமைதியாக தேர்ட் நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒரு வெற்றி புள்ளி பல்லவன் அணிக்கு. தேர்ட் ரைட் முத்தமிழ் அணிக்கு இது third raid.
சூப்பரா பண்ண இருப்பாங்க.
1 + 2 3 point for Pallavan.
Right 1 + 2 3 point.
இடைவேளை.
Half time. இடைவேளையின் போது பல்லவன் முத்தமிழ் கபடி சார்பாக வரவேற்கின்றோம்.
Third raid for Pallavan. Third raid இது பல்லவன் அணிக்கு.
Raider out. 1 point Muthamizh அணிக்கு.
Right out. தூக்கி விடுங்கப்பா, பிளேயரை தூக்கி விடுங்க.
Third raid.
Third right முத்தமிழுக்கு third raid.
Raider out. 1 point Pallavan.
Raid out. Pallavan 1 point. Raid out.
ஓரி வெற்றி முத்தமிழ் அணிக்கு ஒரு சிறந்த
Raid out. Muthamizh அணியினருக்கு
வெளியே இருக்கிறவங்க அமைதியா இருங்கப்பா. உங்களுக்கு என்னப்பா வேலை? பாக்குறது மட்டும் பாருங்க மேட்ச். One bonus Muthamizh அணி.
1 bonus.
ஜெயமா ஆன்சர்ஸ் வந்தா நான் தான் அடிக்கும்.
One bonus Muthamizh அணிக்கு.
1 bonus Muthamizh அணியினருக்கு
One bonus. Third raid Pallavan அணி தேர்ட் ரைட்.
third raid. பல்லவன் அணியினருக்கு தேர்ட் ரைட். கரெக்டா நோட் பண்ணுவா.
என்ன பேசாம இருக்கிறேன்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த ஆட்டம் முடிய கடைசி 4 மணித்துளிகள் உள்ளன.
கடைசி 4 நிமிடம்ப்பா. இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
நான் போறேன்றது ஏன் ஊரு சும்மா அவனை அனுப்புறேன். ஏன் என்ன தெரியுமா இருக்கு. இப்பதான் பஸ்
ஒன் தேர்ட் ரைடில் பிளேயர் புள்ளி எடுக்காமல் வெளியே வந்தால் செல்ஃப் அவுட் வெளியேறும்.
பஸ்ஸே சரக்கு வேணும் வந்து தேவை வந்து வீட்டுல உட்கார
Raid out. 1 point Pallavan.
Pallavan அணியினருக்கு
Pallavan அணிக்கு
இந்த ஆட்டம் முடிய கடைசி 2 மினிட்ஸ் மார்க் ஓவர்.
கடைசி 2 மணி, 2 மணி துளி. கடைசி 120 நொடிகள். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டியில் கோபி ஸ்டார் அணியை எதிர்கொள்ளும்.
நண்பா, டைமர் ஒர்க் ஆகலப்பா. கொஞ்சம் அம்பையர் பார்த்துக்கோங்க. Third raid for Pallavan.
Pallavan அணியினருக்கு தேர்ட் ரைடு. பல்லவன் 13, முத்தமிழ் 10.
பிளேயர்ஸை தூக்கிடுப்பா.
தூக்கு தூக்கு.
ஒன் போனஸ் பல்லவன், ஒரு வெற்றி புள்ளி முத்தமிழ் அணிக்கு.
ஒன் போனஸ், ஒரு வெற்றி புள்ளி முத்தமிழ். பல்லவனுக்கு போனஸ். இந்த ஆட்டமுடைய கடைசி ஒரே மணித்துளி உள்ளன.
வந்துரு.
டேய் கார் என்ன
முத்தமிழ் 11.
பாக்குற?
இப்ப பாயிண்ட் இல்லப்பா. முத்தமிழ் 11.
அப்புறம் பாஸ் மாமா உட்காந்து சத்தம் போட்டுறதா? இவரு பூகி மேன் இருக்கு. இருந்தாலும் ஒரு அந்த வாய்ஸ் சத்தம் காமிக்கிறேன். மது.
போட்டியானது நிறைவு பெற்றது. பல்லவன் அணி இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றது.
பல்லவன் அணியினர் வெற்றி பெற்றார்கள்.
பல்லவன் அணிக்கு வாழ்த்துக்கள்ப்பா. முத்தமிழ் விழா குழு சார்பா.
ஏமா பெங்களூர் டீமுக்கு பிரைஸ் கொடுத்துருங்கப்பா. அவங்களுக்கு பஸ் இல்லையா போறாங்களா?
வெயினர்ஸ் மற்றும் பெங்களூர் அணி இரண்டு அணிகளும்.